வணக்கம், என் பேரு சுஷ்விசோதன். ஜூன் மாதம் ஒன்பதாம் நாள். அதிகாரம் முப்பத்தி மூன்று. கொல்லாமை. அருவினை யாரெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தரும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தகுதவற்றுள் எல்லாம் தலை. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரப் பொய்யாமை நன்று. நல்லாறு எனப்படுபவை யாரெனின் யாதொன்று கொல்லாமை சூழும் நெறி. நிலையன்றி நீத்தாருள் எல்லாம் கொலையன்றி கொல்லாமை சூழ்வான் தலை. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள்மேல் செல்லாது உயிரினும் குற்று. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்குத் தான்பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. கொலைவினை நன்றாக்கும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாக்கும் ஆக்கங் கரை. கொலைவினைய ராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவார் அகத்து. உயிருடைமையின் நீக்கியர் என்பர் சேருடைமையின் செல்லாதி வாழ்க்கை எவர்.